வணக்கம். இன்று மெய் உணர்தல் அதிகாரத்தின் எட்டாவது குறளை நாம் பார்க்கலாம். மெய் அப்படின்னு சொன்னால் உடல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, உண்மை என்று ஒரு பொருள் இருக்கிறது இல்லையா? இந்த அதிகாரத்தில் நம் வாழ்வின் உண்மைத்தன்மை, நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். முடியுமா? முடியாது. இப்போது வாழ்க்கையில் பலவிதமான இச்சைகள் தோன்றுகின்றன. மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிறப்பே ஒரு ஆசையின் காரணமாக விளைந்தது. நம்ம பிறந்தது நமக்கு தெரியறதில்லை இல்லையா? ஆனால் அந்த பிறப்பிற்கு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா? அந்த பொருள் என்ன? நம்ம பிறக்கக்கூடாது, ஆனால் பிறந்துட்டோன்னு சொன்னால் உலகில் எல்லா விதத்திலும் எல்லாருக்குமே என்ன இருக்கும்னு சொன்னாக்கா ஒரு பற்று, உலகப் பொருளிடையே பற்று இருக்கும். இப்போ எதை பார்த்தாலும் ஒரு ஆர்வமும் ஆசையும் நமக்கு வரும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதான்னு சொன்னால் அதுவும் கிடையாது. அப்போது எல்லா பொருளும் இருக்கவங்க அதற்கு மேலே வேறு ஏதாவது இருக்கான்னு தேடுவாங்க. ஏதாவது நமக்கு குறைபாடாக இருக்கிறது, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். செல்வம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அடுத்தவங்களை போல ஆடம்பரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்காமல் போகலாம், நல்ல எண்ணங்கள் கிடைக்காமல் போகலாம், நல்ல வழியை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆசான் கிடைக்காமல் போகலாம். இதை மாதிரி நமக்கு கிடைப்பதும் இருக்கிறது, கிடைக்காததும் இருக்கிறது. கிடைக்காத ஒன்றை பற்றி நம்ம கேட்கறது தான் நம்மளுடைய இயல்பு. மனித இயல்பு என்னன்னா, என்ன நம்மக்கிட்ட இல்லையோ நம்ம என்ன பண்ணுவோம், அதை தேடி நாடி ஓடுவோம், ஓடிக்கொண்டே இருப்போம். அப்போது அதுலேருந்து நம்மளால் அவ்வளோ சீக்கிரமாக விடுபட்டு விட முடியாது. சொல்கிறோமே அப்படிங்கிறதுக்காக சரியா வள்ளுவர் சொல்லிட்டாரு, பிறப்பு இல்லாத ஒரு நிலைக்கு என்ன காரணம், அதனுடைய உண்மை தன்மை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாமே அப்படின்னு நம்மெல்லாம் ஆசைப்பட்டா கூட அதனை உடனே அடைந்து விடுவோமா என்றால் அது அவ்வளவு எளிதில் நடக்காத ஒரு காரியம். அப்போ அந்த மெய் உணர்தல் என்ற அந்த உணர்தலுக்கே நமக்கு கால அவகாசம் தேவைப்படுகிறது. ஏன்னா அது மிக எளிதான செயல் கிடையாது. துறவு மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் உடனே போய் எல்லாரும் சன்னியாசி ஆகிடுவோமா? கிடையாது. சன்னியாசிங்களுக்கும் ஆசை இருக்குல்ல. அவங்களே என்ன பண்ணுறாங்க, மடாதிபதிகள்னு சொல்கிறோம், அதுலேயே பதவி போட்டி வருது. ஆச்சரியமாக இருக்குது. பற்றற்றவர்கள்னு சொல்கிறோமே தவிர அவர்களுக்குள்ளாரையே அந்த மாதிரி ஒரு போட்டி மனப்பான்மை, பொறாமையெல்லாம் இருக்கும் பொழுது இயல்பாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எல்லாமே இருக்கும். அவற்றை விட்டொழிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல.
அப்போ பிறப்பில் இருக்கக்கூடிய அனைத்து இச்சைகள், பேதைமை, அறியாமை, அது நீங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பிறவாமையின் உண்மைத்தன்மை என்ன, செம்பொருள் என்ன என்பதை நாம் உணர வேண்டும். அதற்குத்தான் ஆன்மீகம், அதைத்தான் மெய் உணர்தல் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். இப்போ குறளை நாம் பார்க்கலாம். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு. பிறப்பிற்கு காரணமான அறியாமை நீங்குவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதனுடைய மெய்யான தன்மை, பொருள், உண்மைத்தன்மை, அதனை நாம் உணர வேண்டும். முதல்ல உணரணும், அதுதான் முக்கியம். ஆக இந்த குறளில் பிறவாமைக்குரிய காரணத்தை நாம் அறிந்து கொண்டால் பிறப்பு என்பது ஒரு சாதாரணமான விஷயமாக அமைந்துவிடும் என்பதுதான் இந்த குறளின் பொருள். நன்றி. நாளை நாம் சந்திக்கலாம்.